மற்ற விஷயங்களை பத்தி கவலைப்படாதீங்க. நம்ம மற்ற விஷயங்களை பத்தி மண்டையில ஏத்திக்கிட்டோம்னா அதுலதான் நம்முடைய சிந்தனைகளும் நோக்கமும் செல்லுமே தவிர மருத்துவர் சின்னையாவுடைய எண்ணத்தை ஈடேற்றுவதற்கு நம்முடைய எனர்ஜியையும் நம்முடைய உழைப்பையும் நம்ம செயல்படுத்துவோம். பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டு போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை. மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நாம் யாரும் இங்க இருக்கிறவங்க யாரும் யாரு சொல்லுவாரு ஒருத்தர் இங்க உட்காந்துக்கிட்டு உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அங்கதான் இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் யாரு? திரும்பி பார்க்கணும்ல, திரும்பி பார்க்கணுமா பார்க்க கூடாதா? எந்த நெருக்கடிகள் வந்தாலும் மருத்துவர் ஐயாவை விட்டு விலகாத கூட்டம் இன்றைக்கு மருத்துவர் சின்னையா பின்னால் நிற்கிறார்கள் என்று சொன்னால் ஐயாவை நீங்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றுறீர்கள் என்றது கூடிய சீக்கிரம் வெளியில வந்துடும். ரொம்ப நேரம் ஆயிடாது. ஒரு ஒரு நாளைக்கு வாய்க்கு வந்த பேட்டி, ஒரு ஒரு நாளைக்கு இஷ்டத்துக்கு பேசுறது, உங்க வீடு தானே, நீங்க வர வேண்டியது தானே, மருத்துவர் சின்னையா நேரடியாக வந்தாரு பேச வைக்க வேண்டியது தானே. சேலத்துல உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குறீங்க, சேலத்துல உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டா உலகளாவிய தலைவர் ஆயிடுவீங்களா? யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? அவருக்கு தெரியாதா மருத்துவர் சின்னையாவிற்கு தனக்கு தந்தைக்கு உடல்நிலையை பத்தி எப்படி இத்தனை நாள் நீங்களா பாதுகாத்தீங்க? அவர் தானே கூட வந்து பாதுகாத்தாரு. அவருக்கு தெரியாத ஐயாவை பத்தி எப்படி பாத்துக்கணும்னு? கூட இருந்து நீங்க சகுனி வேலை தடுக்கிற வேலையை கலகத்தை பண்ணாம இருந்தாலே மிக விரைவில் இந்த கட்சி வீடு நடை போட்டு வெளியில வரும். தடுப்பது நீங்க தானே. கூடவே ஐயாவை உட்கார்ந்துகிட்டு கலகம் பண்ற வேலையை செய்யாம நீங்க இருந்தீங்கனாலே இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா? 3 தடவை மருத்துவர் சின்னையா அவர்கள் நேரடியாக வந்து சந்தித்தார்ல, சந்திச்சு நேரடியா பேசினார்ல. ஒவ்வொரு வாட்டியும் யார் மருத்துவர் ஐயாவை பத்தி எல்லாம் கவலையே இல்லைங்க. கூட இருந்து சிறையில பார்த்திருக்கிறோம். சின்னையா மீது எவ்வளவு பாசமாக இருப்பார், எத்தனை புத்தகங்களை சின்னையாவின் பாராட்டுகளையும் அவருடைய சாதனைகளையும் பறைசாற்றுவதற்கு ஐயாவே வெளியிட்டிருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும். கிட்ட வந்து நாங்க பார்த்திருக்கிறோம். மரியாதைக்குரிய அருள் என்ன சொன்ன மாதிரி சாதனை படைத்த ஒரு அமைச்சர் இந்தியாவிலேயே ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தவிர வேற யார் இருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும்? தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை வெறும் 5 வருஷம் தான், வெறும் 5 வருஷம் கிடைச்ச ஒரு அமைச்சர் பதவியை வைச்சுக்கிட்டு இந்தியாவிற்கு 3 உலக விருதுகளை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வரலாற்றுல இருக்கிறாருன்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கிறாரா இல்லையா? இதெல்லாம் நாங்க சொல்லல, ஐயா சொன்ன வார்த்தை. சிறையில் ஐயா எங்க கூட மரக்காண கலவரத்துல போராட்டத்துக்காக போறோம், கைது பண்றாங்க. இரவு வரைக்கும் எங்களை எல்லாம் விழுப்புரத்துல வச்சிருக்கிறாங்க. இங்க வந்திருக்க கூட இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். இரவு முழுக்க வச்சு நான் 2 மணிக்கு எங்க அத்தனை பேரையும் ஐயா கூட கொண்டு போய் திருச்சி சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் மருத்துவர் ஐயா அவர்கள் சோர்ந்து போய்விடவில்லை, தளர்ந்து விடவில்லை, அப்படியே இருந்தார். 2 நாட்களுக்கு கழித்து மருத்துவர் சின்னையாவை சென்னையில் வீட்டில் வைத்து காவல்துறை வந்து கைது செய்ய